Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வியூஸே வந்து சுத்தமாக போகிறதில்ல, என்ன காரணம்னு தெரில. பார்க்குற லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம சண்முகம் வீட்டை வந்து காட்டுறாங்க. எல்லாம் எடுத்து வச்சாச்சா, நம்ம வீட்டுக்கு போகணுங்கிற மாதிரி முத்துப்பாண்டி வந்து கூப்பிட்றாங்க. ஆ எல்லாம் எடுத்து வச்சாச்சு, சரி கூடிய சீக்கிரம் ரத்னா மனசையும் மாற்று சண்முகம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கிளம்புறாங்க. நம்ம சண்முகம் வீட்டிலேருந்து இசக்கி, முத்துப்பாண்டி, அவங்க அம்மா பாக்கியம் 3 பேர் வந்து கிளம்புறாங்க. சிவபாலா பசிக்குதுடா, ஒரு தோசை தானடா கேட்டேன், அதுக்கு ஏன்டா அரை மணி நேரமாக தோசை குத்திக்கிட்டு இருக்க? இதுவே உங்கள் அம்மாவாக இருந்தால் சமைச்சு முடிச்சு சாப்பிட்டு முடிச்சு இன்னொரு நம்ம அடுத்த வேலையை பார்த்துருப்பான்டா, ஒரு தோசை தானடா கேட்டேங்கிற மாதிரி கேட்குறாங்க. கத்துனா போதுமா, தோசை வேணும்ல, உனக்கு ரெடி பண்ண தெரியுமா? அது ரெடி பண்ண தெரிஞ்சால் நான் எதுக்குடா உன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஒரு வித்தியாசமான ஒரு இதை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. சிவபாலா தோசையை தான் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. டேய் எதுக்குடா நான் உங்ககிட்ட தோசை தானடா கேட்டேன், நீ ஏன்டா தோசை கல்லே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்க, அதை நான் சூடாக இருக்குன்னு காட்ட போறியா? இதான் தோசையே. என்னது இதான் தோசையா? எங்கே இங்கே போடு பார்ப்போம் தட்டலன்னொன்னே டுவங்கின்னு சவுண்டு கேட்குது. டேய் உண்மையிலே இது தோசை தானா, இல்லை கல் வடிவத்தில் எதுவும் தோசை எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பா என்னப்பா பேசுகிற, இது சூப்பரான தோசை அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து உத்து பார்க்குறாங்க. ஆமாம் அங்கங்கே ஓட்டை இருக்குது, கிழிஞ்சிருக்கு. சிவபாலா இங்கேருந்து பார்த்தா அந்த பக்கம் இருக்கிறது நீ தெரிகிற, நான் நல்லா தெரிகிறேனா? டேய் இங்கே என்ன நான் ஃபோட்டோவாடா எடுக்கிறேன், ஒரு தோசை தானடா கேட்டேன், இது என்னடா காஞ்சி கருவாடா இருக்குது, ஏன்டா இப்படி வந்து தோசையை வந்து சுட்டு வச்சிருக்க? எனக்கு இப்படி தான் தோசை சுட தெரியும், நீ எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுற? தோசைனா வட்டமாக அழகா நிலா போல பஞ்சு பஞ்சா சாஃப்டாக இருக்கணும், இதை பிச்சு இழுக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லும்போது சும்மா பேசாத, இதை கொஞ்சம் நீ பிச்சு பாருன்னொன்னே அவங்க பிச்சு முயற்சி பண்ணுறாங்க, இருப்பினும் முடியல. அப்பா சாப்பிடுப்பா, சூப்பராக சாஃப்டாக தான் இருக்குது, ஒன்னாலேயே பிக்க முடியலையே, நான் எப்படா பிச்சு சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, வேணும்னா நீயே தோசை குத்திக்க, இந்தா கரண்டி, அடுப்பு அங்கே எரிஞ்சிட்டு தான் இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, அது தெரிஞ்சால் நான் ஏன்டா உன்கிட்ட வந்து இது மாதிரி காஞ்சி போன வெராட்டி மாதிரி இருக்கேடா, ஏன்டா அப்படி பண்ணுற? உண்மையிலே தோசைகள்ல தான் தோசை சுட்டியா? இல்லை சுட்டு முடிச்சோன்னே வெயில் அரை மணி நேரம் காய வச்சு எடுத்துகிட்டு வந்தியா? சும்மானு இருப்பா, வர வர கிண்டலும் கேலியும் பண்ணுற, அடுத்த தோசை நான் குத்த போகணுன்னொன்னே முத்துப்பாண்டி அவங்க அம்மா இசக்கி 3 பேரும் வந்துடுறாங்க அந்த இடத்துல. இப்போ தான் நல்லா விசாரிச்சுட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. பாத்தியாடா உங்கள் அப்பா வந்து வந்தவொடனே என்னை வம்புழுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் நான் என்ன கேட்டேன், நல்லபடியாக விசாரிச்சுட்டு வந்தியான்னு தானே கேட்டேன், மேற்படி ஏதாவது பேசி உன்னை வம்புழுத்தனா? ஓ இதில் வம்பு வேற இழுப்பீங்களா, இன்னொரு வார்த்தை ஏதாவது பேசுங்க, அப்புறம் நிரந்தரமா நான் எங்கள் அண்ணன் வீட்லேயே இருந்துருவேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்கிறாங்க. ரொம்ப பாக்கியம். ஏடா அது சத்திய சோதனையாக இருக்கு. ஆமாம் அவர் தான் அப்படி வம்புழுப்பாருன்னு தெரியும் இல்லை, வாமா நீ உள்ளே போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே குடுக்குடுன்னு எல்லாரும் வந்து உள்ளே போகிறாங்க.
இசக்கி கையில் என்னமோ வச்சுருக்க, பார்த்தா தெரில, டிஃபன் கேரியரு. டிஃபன் கேரியர் தான் அது, பார்த்தா தெரியுது, 2 அடுக்கு இருக்குது, அதுக்குள்ளே என்ன வச்சுருக்கேன்னு தான் கேட்குறேன். என்ன இருக்கும்? சாப்பாடு தான், அந்த வீட்டிலேருந்தே எடுத்துகிட்டு வந்துட்டோம், வந்தது வராதம்மா சமைக்க வேணான்னு சொல்லி அத்தை தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. ஏய் கொஞ்சம் சாப்பாடு எனக்கு கொஞ்சம் போடுறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அதெல்லாம் முடியாது, இது அவருக்காகவும் எங்களுக்காகவும். ஏய் என் தட்டை கொஞ்சம் பாருடி அப்படின்னு சொன்னோன்னே, தட்டில் என்ன இருக்குது, ஏதோ வித்தியாசமாக இருக்கே, பாத்தியா இதுதான் தோசையா பாரு, டொயிங் டொயின்னு சவுண்டு வேற கேட்குது, இது கல்லா தோசையான்னு கண்டுபிடிக்கவே எனக்கு அரை மணி நேரம் ஆகும், பிக்க கூட முடியல, இது சாப்பிடலாம் முடியாது, இதை யார் பண்ணது, நீங்களே பண்ணீங்களா? சிவபாலன் இதை தான் தோசைன்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறான், நான் பாவம் இல்லையா, கொஞ்சோண்டு சாப்பாடு வந்து போட வேண்டியதானே. எங்கள் அண்ணன் யார் கேட்டாலும் சாப்பாடு வந்து போட சொல்லியிருக்காங்க, நீங்கள் வேற கேட்டுட்டீங்க, சரி வேற தட்டு எடுங்க, நான் ஒன்றும் உண்மையை தான் சொன்னேன்னு சொல்லி தோசையை வந்து டக்கு டக்குன்னு போடுறாங்க. கல்லில் போட்ட மாதிரி டப்பு டப்புன்னு சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குது. அதை ஓரமாக வச்சுட்டு இந்தாங்க சாப்பிடுங்கன்னு சாதத்தை வந்து பரிமாறுறாங்க. பஞ்சு பஞ்சா சாதம் இருக்கே, என்ன குழம்பு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மொச்சக்கொட்டை குழம்பு. அப்படியா, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி நல்லா வெந்திருக்கு. அம்மா சொன்னாலோ உனக்கு அண்ணன் சொல்லி கொடுத்தானோ, நல்லா சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க, பசின்னு வந்தால் தீர்த்து வைக்கணும்னு, ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி வந்து சாப்பிட்ற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் ரூம்குள்ளே வந்து வராங்க நம்ம சண்முகமும் பரணியும். பரணி வந்து கதை வந்து தாப்பா போட்டோன்னே ரகசியமாக வந்து பேசுகிறாங்க. டேய் சொல்கிறா முத்துப்பாண்டிக்கிட்ட, நீ தானே சொல்லி அவன் மனசு வந்து மாறி இருக்கான். ஏய் எதுக்கு எடுத்தாலும் ஏன் நான் தான் சொல்லியிருக்கணுமா, உங்கள் அண்ணன் திருந்திருக்க கூடாதா, தங்கச்சியோட ஆசையை வந்து நிறைவேற்றிட்டான் முத்துப்பாண்டி அப்படின்னு நினச்சி ஏற்றுப்பியா, அதை விட்டுட்டு சும்மா சும்மா தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் யாராவது வந்து அறிவுரை சொல்லியிருப்பாங்க, அதை கேட்டு தெரிஞ்சிருப்பான். அப்போனா அறிவுரை சொன்னது நீயா தானே இருக்கும். நான் சொன்னேன் இல்லை சொல்லலை, கேட்டு மனசு மாறினானா இல்லையா, அதை நினச்சி சந்தோஷப்படுவியா? ஆமாம்மா, என்னோட சின்ன வயசு முத்துப்பாண்டி நான் பார்த்துட்டேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வெங்கடேஷை வந்து காட்டுறாங்க. வெங்கடேஷ் வந்து கோவத்தில் வந்து இருக்காங்க ரூம்குள்ளே. இப்படியே கோவப்பட்டால் போதுமா, நம்ம பட்ட அசிங்கத்தையும் அவமரியாதையும் அவங்களுக்கு திருப்பி தரணும்ல அப்படின்னு சொல்லி வெங்கடேஷ் வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சந்தானம் வந்து அப்படியே வந்து கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க. என்ன நம்ம குடும்பத்தை வந்து இப்படி அசிங்கப்படுத்திட்டாங்க, நம்ம பதிலடி கொடுக்கணுமா வேணாமா, பஞ்சாயத்து கூட்டிடுவோமா அப்படின்னு சொல்லி சந்தானம் வந்து அப்படியே பிரித்து விட்டுறலாங்கிற மாதிரி நிலைமைக்கு வந்து சொல்ல வராங்க. அப்போன்னு பார்த்து என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, என் பொண்டாட்டியை பிரித்து விடலான்னு சொல்கிறீங்க, அதுக்கு தான் நான் கல்யாணம் பண்ணனா அப்படின்னு சொல்லி நல்லவங்க மாதிரி பேசுகிறாங்க ஸ்டார்டிங்கில். என்ன மாப்பிள்ள சொல்கிறதே தெரியலையே, நீ வேற மாதிரி யோசிச்சுட்டு இருக்க. வேற மாதிரிலாம் யோசிக்கல, முதல்ல ரத்னாவோட தன்னம்பிக்கையே உடைக்கணும். அவள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறனால தானே அவள் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா. அந்த வேலையை வந்து அவகிட்டேருந்து எடுக்கணும்னா அவள் அங்கே உயர் பதவியில் இருக்கிறனால தானே இப்படி பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கா. அதை முதல்ல எடுத்தே ஆகணும். அதுக்காக அவள் கையில் காலில் விழுந்தாவது அவள் மனசில் இடம் பிடிக்கிற மாதிரி ட்ராமா ப்ளே பண்ணி அவளை இங்கே வந்து கூட்டிகிட்டு வரணும். கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறம் நான் யார் என்ன ஏதுன்னு அவளுக்கு நான் காட்டுறேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல வெங்கடேஷ். சரி மாப்பிள்ள, நீ என்ன பர்ஃபார்ம் பண்ண சொல்கிறியோ அதுக்கேற்ற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நான் வர வரைக்கும் ரத்னாவை கூட்டிகிட்டு இங்கே வர வரைக்கும் யாரும் அங்கே வரக்கூடாது. நான் சொன்ன திட்டம் தான் நான் நிறைவேற்ற போகிறேன்னு வெங்கடேசன் வந்து சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் ஆட்டோவில் வந்து பெட்டி படிக்கையோட வந்து இறங்குறாங்க. உடனே கேஷுவலாக வந்து விசாரிக்கிறாங்க. மாமா வாங்கன்னு சொல்லி செல்லக்கனி வந்து கூப்பிட்றாங்க. அப்பன்னு பார்த்து எங்கே வந்தீங்க? நான் நம்ம வீட்டுக்கு வந்தேன். அதான் நீ உள்ளே வான்னு கூப்பிட்டா மட்டும்தான் வருவேன்னொன்னே, அதெல்லாம் நான் கூப்பிட மாட்டேன், வந்தாவா வராட்டா போனோன்னே பரணி வந்துடுறாங்க. அந்த இடத்துல வைகுண்டம் வந்துடுறாங்க. என்னாச்சு மாப்பிள்ள, உள்ளே வாங்க. நான் வந்து இங்கேயே தங்கிட்டு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன். ரத்னா எப்படி இருந்தாலும் மனசு மாற மாட்டா. என் மேலேயும் கொஞ்சம் கோவம் இருக்குது, நானும் கொஞ்சம் கோவமாக வந்து நடந்துக்கிட்டேன். அவள் மனசை மாற்றணும் தான் நான் இங்கே வந்திருக்கேங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம வைகுண்டத்துக்கிட்ட. வெங்கடேஷ் சரி மாப்பிள்ள உள்ளே வர வேண்டியதானே, வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பரணியும் கூப்பிட்றாங்க. நீங்கள் சொல்லி நான் எதுக்கு வரணும், வேறு யார் சொன்னால் வருவீங்க? சண்முகமா? இல்லை ரத்னாவை கூப்பிட சொல்லுங்கள், அப்போ தான் நான் வருவேன், அப்போ தான் அவன் மனசு கொஞ்சமாவது மாறும். சும்மா நான் உள்ளே உட்காந்தா மட்டும் போதுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க வெங்கடேஷு. அதுவும் கரெக்டு தான். ஏய் கூப்பிட்றி, கூப்பிட்டா நான் குறைஞ்சா விடுவேன், அதெல்லாம் முடியாதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே குடுக்குன்னு உள்ளே வந்து போகிறாங்க. மாப்பிள்ளை நீங்களும் அடம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயத்த சண்முகத்துக்கிட்ட சொல்லி கூப்பிட்றாங்க. என்ன மாப்பிள்ளை வாசலில் வச்சுக்கிட்டு இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, இது நம்ம வீடு, உள்ளே வர வேண்டியதானே. நீங்கள் கூப்பிட்டா நான் வரணுமா? ரத்னா கூப்பிட வேண்டியவ, அவன் என்ன கூப்பிட மாட்டேங்கிறா, அவன் மனசில் இன்னமும் கோவம் அதிகமாக இருக்குது, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வெங்கடேஷ் வந்து நடிக்கிறாங்க. ஏய் ரத்னா, வந்தவங்கள யாராக இருந்தாலும் உள்ளே கூப்பிட்டு வச்சு தானே பேசணும். சவுந்தரபாண்டியே வந்து வீட்டுக்கு வாசலில் வந்து நின்னா நம்ம துரத்தி விட மாட்டோம். அப்படி இருக்கும்போது மாப்பிள்ளையை வந்து இப்படியெல்லாம் வந்து அவமரியாதைப்படுத்தாத, கூப்பிடுன்னு கண்டிப்பாக என்னால் கூப்பிட முடியாது. ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, எனக்கு மதிப்பு மரியாதை கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி சண்முகம் கேட்குறாங்க. சத்தியமாக முடியாதுன்னு ரத்னா பேசுகிறாங்க.